இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே.
ஆணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு இந்த சாபமா?
சாபம் ஒரு வார்த்தை பொண்ணு எதுங்க பொண்ணாங்க திருமணம் செஞ்சிருப்பேன்.
பாவமா, அதனால் எனக்கு இந்த சாபமா?
அதனால் எனக்கு இந்த சாபமா? அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஆலயங்கள் இருப்பது எதற்காக? நீ அரசாட்சி செய்வது யாருக்காக?
அதான் நினைக்கிறேன், அதே நான் நினைக்கிறேன். அரசாங்கம்
ஆலயங்கள் இருப்பது எதற்காக?
தெய்வம்டா, தெய்வத்தை கற்பழிக்க
நீ அரசாட்சி செய்வது யாருக்காக?
அரசாட்சி செய்வது யாருக்காக? அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே போனதே.
நான் கூறும் வார்த்தை கேளுங்கள். நான் உங்களுடைய மகன். நிச்சயமாக தவறு செய்திருக்க மாட்டேன். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்.
ஐயோ, நல்லா மாவு பேசுற மாதிரி போட்டு பேசுறாங்க.
இதை விசாரிப்பது என்னுடைய
நான் பார்த்தேன்டா, நான் பார்த்தேன்.
ஆமாங்க. ஐயோ, இப்படி இப்படின்றான்.
உன்னை 300 நாள் சுமந்து எடுத்த தாயாக இருந்தா இந்த வேலை செய்வியா?
அதானே
சிற்றன் என்று பாராது இந்த தெய்வத்தை கற்பழிக்க பார்த்திய
அது ஒண்ணும் தெரியாத குழந்தை, அது ஒண்ணும் தெரியாத குழந்தை.
பாருங்கள். ரெண்டாயிரம்
யாருன்னா கை வச்சா கூட தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். தெரியும், ஆனா தெரியாத மாதிரி தான் இருக்கும்.
ரெண்டாம்
இதான் சமயம் சொல்லிட்டு நீயும் அமுக்கிறவன் பொல்லியும் அமுக்குனா இது என்ன மிஷினா
ஏ,
ஒன்னும் தெரியாது ராஜா.
ஏங்க அவன் என்ன கேட்டா தெரியுமா? அதை நிக்கிற தங்கத்தேரியா அது யாரு ஓட்டுறதுன்னு கேட்டான். அம்மா நான் சொன்னிச்சு, அப்பா ஓட்டினாருன்னு சொன்னிச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா செத்துட்டா யாரு ஓட்டுவாங்கன்னு கேட்டான். அம்மா நான் சொன்னிச்சு, நீ தான் ஓட்டணும்னுச்சு. இவன் தான் ஓட்டுவேன்னு சொன்னான்.
சொல்லிருப்பா.
சொன்னா சொன்னா
சொன்னா சொல்லிருப்பா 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 சொல்லிருப்பா
சொன்னா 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 ஓடுவா ஓடுவா நீ போடு.
ஏக்கா ஏக்கா அத்துது என்ன கேட்டான், அத்துது என்ன கேட்டான்.
சொல்லிருப்பா.
அடுத்தது நான் கேக்குறேன், அரண்மனையில தங்க தட்டுக்குது, அந்த தங்க தட்டுல யார் சாப்பிடுறதுன்னு கேட்டேன்.
அடுத்தது
அரண்மனைக்கு தட்டு
ஆமா.
அந்த தட்டு எடுத்துன்னு வந்து எங்க வீட்டுக்காரர் தான் உங்க அப்பா தான் சாப்பிடுவாருன்னு சொன்னேன். எங்க அப்பா செத்து போட்டா யார் சாப்பிடுறது அப்படின்னு கேட்டான்.
நீ
நாங்க கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், எங்க அப்பா செத்து போட்டா நான் தான் சாப்பிடுவேன் அதெல்லாம் அப்படின்றான்.
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
ஆ சொன்னா சொன்னா போடு நின்னு அழுத்து விட்டு போச்சு உனக்கு.
அடுத்தது என்னடா கேட்டா, டேய் அடுத்தது என்னடா கேட்டா சொல்றா சொல்றா,
ஏங்க அந்த பஞ்சன்ல யாரு படுப்பாங்கன்னு கேட்டான்.
அதை நம்ம ரெண்டு பேர் படுக்கிறோமே அந்த
ஆமா.
படுத்தீங்களா அந்த ஊம்பு இல்ல ஊம்பு
அந்த இடத்துல
டேய் பஞ்சல ரூம் ரூம்.
ஊம்பு அதான் அதுல யாரு படுக்குதுன்னு கேட்டான்.
பின்ன பின்ன அந்த ரூமில் தான் நீ இருக்கும்போது ரெண்டு பேரும் படுக்குது, அப்புறம் ரெண்டு ரெண்டு பேரும் படுக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல யார் படுக்கிறதுன்னு கேட்டாங்க.
ஆ கேட்டான். அதுக்கு நம்ம நான் சொல்லிச்சு உங்க அப்பா தான் படுப்பாருன்னா. அப்பா செத்துட்டா அப்ப நான் தானே படுக்கணுன்றாமா.
அப்படின்றான். உன் கூட நான் தான் படுப்பேன்றான்.
அப்பா நிச்சயமாக நான் கூறவில்லை அப்பா.
அப்ப நான் சொன்னேன்னா
அப்படி சொன்னா
அப்ப நான் போய் சொல்றேன். ஐயோ பாடி செத்துட்டா.
கரண்ட் அப்ப நான் போய் சொல்லுவேனா? என் சாமி நான் போய் சொல்லுவேனா?
நீ சொல்ல மாட்டே, நீ சொல்ல மாட்டே, நீ
என் சாமி நான்
ஏய்
ஏன்டா அழுவுற?
அது கேக்குறான்,
பையா,
ஓ
எங்க அப்பா குதிரை வண்டியாவோ எங்க ஓட்ட மாட்டாரு, யானை ஆட்டங்கிற ஒன்னு எங்க ஓட்ட போறான்னு கேக்குறான் அவன்.
ஏன் ஏத்துங்கிறானா?
ஏங்க அவன் சொல்றான், அம்மா உன் மேல வந்தா நீ செத்துட மாட்டேன்னு கேக்குறாங்க.
என்ன நீ செத்து முடியா?
ஏண்டா ஏய்,
நீ செத்து போடு அம்மா உன் மேல வந்தா.
அம்மா என் மேல கொஞ்சம் நான் செத்து விடுவேன்.
மன்னருக்கே அவன் மனைவி மேல அவ்வளவு பாசம் இருக்குமான்னு தெரியல. உனக்கு பாசத்து குபில் குபில் உனக்கு ஆய வருதாடா?
நான் சின்ன வயசுல இருந்து கூட இருக்கிறோம்.
உப்பு உப்பு கைவசம். ஐ
ஏய்
வாய மூடுடா, வாய மூடு.
அழுவுற அவர்களே வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். அரவள்ளி, இவனை மகன் என்று கூறுவதற்கு எனக்கு வெக்கமாகுது, வேதனையாகுது.
வெக்கமா இருக்குது என் சாமி. நீ என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு போ சாமி.
இந்த நாட்டிலே இவன் இருக்கக்கூடாது,
எனக்கு கூட என் புள்ளன்றது செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
எத்து ஒண்ணு அடிக்கிட்டான்.
இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. இவனை அடி அடி அடித்து சிறு சிறு சித்திரவதை செய்ய வேண்டும்.
அடுத்து
துண்டு துண்டா கை கால் தனித்தனி வெட்டி எடு, காக்க கழுக பிடிக்க தின்னுட்டான்.
முதல்ல அதை தாங்க வெட்டணும், முதல்ல அதை தாங்க வெட்டணும்.
ஏங்க நீ போய் நீ போய்
எங்காவது போய் செத்து தொலை போ.
அதான் அதான் நானும் வந்தேன்.
ஐயோ ராஜா, சிரிக்காதடா. தங்கா,
அண்ணா அண்ணா
பார்த்தாயா சமயத்தை?
பாத்தீங்களா அண்ணா? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன். இந்த என் கன்னடக்கு போனது ஒரு முத்தம் கொடுக்க மாட்டேனா?
ஒரு முத்தம் தான் நான் கேட்டா
இந்த தேவடியாளுக்கு போனது
அந்த தாத்தா கேட்டு அவரே கொடுக்க மாட்டாரு.
பையா அப்படி வாடா.
தனி முடிச்சுடு.
என் தங்கச்சி வேற எதுனா உங்ககிட்ட சொத்து பத்து கேட்டிருந்தா கூட பரவாயில்ல.
இரு, நான் போயிடுறேன்.
அதெல்லாம் கேட்டிருந்தால் கொடுத்திருப்பேன்.
ஆமா, வாரி வாரி கொடுத்துருப்பாரு அப்படியே.
ஆமா, ஒரு பெரிய லட்சக்காரு வாரி வாரி
இருக்கின்ற அனைத்து சொத்தையுமே எழுதி கொடுத்திருப்பேன் அப்பா.
காலைல 10,000 கேட்டா கொடுக்க மாட்டான்.
ஆண்டாயப்பா, எவனுடா ஓனா அந்த நாலு கால மண்டபம்? எவனுக்கு ஓனா அந்த நாலு கால மண்டபம்?
இன்னும் தலை கூட கொட்டாத கிடக்குது இது.
இது வரைக்கும் 8 வருஷமா அந்த 4 தூணு எழுப்பிட்டு அப்படியே தான் கிடக்குது இவரு கட்டுற வீடு. அதை நாங்க எழுதி வாங்கி நாங்க கட்டின்னு போனோமா. அதுதான் இடம் வாங்கி கட்டி அடிச்ச மாதிரி தேவையா?
அந்த துணி போட்டுங்கிறான் அந்த துணியை.
ஓய் எப்படியா?
யார் நானாடா?
ஐ தெய்வத்துக்கு சம்மந்தம் அப்படின்னா பின்ன என்ன பின்ன நானா பைத்தியம் நாட்டம் கட்டின்னு ஏதோ லூசாட்டம் கட்டி கட்டி பக்கத்துல.
ஆமாங்க.
அண்ணா, நீங்கள் ஏதாவது செய்து விடுங்க, நான் வருகின்றேன்.
போய் நீ சேர்த்து போ, எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும். ஏண்டா என்ன கேட்டுச்சு குழந்தை ஒரு முத்தம் தானே, அதுனா கம்பா கெவுராட ஆளுன்னு உடனே குறைஞ்சு போறதுக்கு. ஆ
ஏண்டா டேய், இந்த ஜென்மம் வச்சுக்கிறது ஏன்னா தும்ப சொல்லி தூக்கு பண்ணி சாகணும். வேணாம்.
ஐயோ தகராண்ட நல்லவன். ஏய்
தங்கச்சி முத்தம் காட்டுறாளா, அதை வந்து வயிற்று குத்திங்கிறான் ஆளு.
ஏய் யாரம்மா ஐயா 4 அத்தை உனக்கு, 6 அத்தை அம்மா போட்டு கட்டி கொடுத்துருப்ப.
ஆறு அம்மா ஒண்ணுமும் வீடு கட்டாதுக்கிறேன் ஓலை கத்த வீட்டில்.
இதே ஒருத்த ஒருத்தருக்கு அப்பயே மொத்தம் கொடுத்துருந்தா ஒரு அத்தைக்கு செலவே கிடையாதுடா.
ஆடா பாய், அதுக்கு என்ன அந்த வேலை பார்க்க சொல்ற?
பின்ன என்ன பின்ன இது வரைக்கும் 3 தங்கச்சி அப்படித்தானே கட்டி வச்சுக்கிறேன் நானு.
சபாஷ்.
ஏன்டா சிரிக்கிறா? நீ சிரிக்கிறா? முருடா அத முத்தம் கூட கூட தெரியல. நீ எல்லாம் எது நான் ஜென்மத்தை வச்சுன்னு கிடக்குறீ?
ஆ என்கிட்ட கொடுத்தா கூட
ஆளு முன்னாடி முத்தம் கூட தெரியாதுன்றான், ஆளு நான் இச்சுக்கு பிச்சுக்கு இச்சுக்கு பிச்சுக்குன்றது. நம்மள சிரிக்கிறா.
சத்தியமாக தெரியாதப்பா.
எப்பவுமே உலகத்துல பச்சை குழந்தை போய் சொல்லாது.
போய் சொல்லாது.
இவனுக்கு முத்தம் கொடுக்க தெரியுமா தெரியாதா?
சத்தியமா தெரியுங்க, எனக்கு தெரியும். அவனுக்கு கொடுப்பான், அவன் கொடுப்பான்.
பச்சை பிள்ளை போய் சொல்லுமாடா? வரவாடி சொல்ல குழந்தை போய் சொல்லுமாங்கண்ணா? குழந்தைங்கண்ணா போய் சொல்லுமா?
சொல்லாத ஐயா, குழந்தை போய் சொல்லாதே.
பாரு அந்த மூஞ்ச பாடுறா பாரு, அந்த முகம் போய் சொல்ற மாதிரி இருக்குதா? பச்சரிசி பல்லாரு எவ்வளவு புன்னைக்காடு சிரிச்சுக்கிட்டு வந்து சொல்லுது.
தப்பு கிடையாது ஐயா. அப்போது அவர் கூறக்கூடிய அத்தனையுமே உண்மைதானா?
உண்மைதான்.
உண்மைதாங்க.
அப்படியாகட்டும்,
அந்த கல்லு மேல தவறுந்து தவறுந்து எல்லாம் உண்மையும் கண்டுபிடிப்பாரு அவரு. அப்பேற்பட்ட உத்தமர் அவரு.
அப்படியாகட்டும்.
ஏண்டா இந்த நிலைமையில வந்து நிக்கிறியா? யாரு காரணம்?
தெரியவில்லையே, தெரியவில்லையே.
எப்படிடா தெரியும்? காசு பணம் நாலு சேர்ந்தா கண்ணை மறைக்கும். என்ன எவனுமே சரிங்க, ஒரு வேலைக்காரன் ஒருத்தன் நம்ம கிட்ட இருக்கிறான்னா வேலைக்காரனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு தன்மானம் இருக்கும், அவனுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதை நாம கொடுக்கணும். வேலைக்காரன் ஏ நாயா, அதை ஏறா நாயா, ஏ பொறம்போக்க எங்க வாடா பொறம்போக்கன்னு கேட்டு போறேன். வேலைக்காரனா இருந்தா சும்மா இருப்பானா?
நிச்சயமாக இருக்க முடியாது.
இல்ல நான் கேக்குற ஒரு நேரத்துல நீ நாட்டுக்கு வந்தல, உங்க அப்பா என்ன சொன்னான்? பரவாயில்லப்பா, தளபதியாரு நமக்காக கஷ்டப்பட்டவர், உன்னுடைய கரத்தால் என்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடத்தை சூட்டி வைத்து மணிமுடி விழாவை சிறப்போடு இந்த இளவரசர் மன்னராக ஆக வேண்டும், அதற்கு நீ தான் மணிமுடியை சூட்டணும்னு சொன்னாப்புல.
சரி சரி.
அதுல இருந்தா தப்பு இருக்குதா?
நான் எதனா அதுக்கு முன்னாடி எதனா பண்ணனா என் குடும்பத்தை பாப்பா காட்டா எங்க இருந்தோ ஓடாந்து வந்த அனாதை நாய். நான் காலால சொல்ற வேலை இவர் கையால செய்தவர். இவர் தாய் மாமன் கிடையாது, நாய் மாமன்.
நாய் மாமா, நாய் மாமா.
ஒரு வேளை சோத்து வழி இல்லாத போறம்போகு வக்கத்த நாய்.
அதெல்லாம் என்னுடைய தங்கை தானே கேட்டா, நான் ஒன்றுமே கேட்கவில்லை அப்பா.
ஓ அப்ப மூடிக்கின்னு புடுங்கிறதுக்கு அடா நின்ன
முடுங்கிறதுக்கடா நின்ன மூடிக்கின.
என்னடா அடிக்கும் போது சூத்துக்கு சோப்பு போடுறாங்க.
ஆ ஆ ஏண்டா
போட அவனை.
அடி வாங்குறீங்களே
அப்ப மூடிக்கின்னு ஏன்டா அங்க நின்னு இருந்ததா? யார் தேவா? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்காக பாடுபட்ட உத்தமர் அவர் அப்படி பேசாதுன்னு ஒரு வார்த்தை உன் வாயில வந்ததா? ஆ பொம்முனாட்டி
ஐயா, நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருந்தீங்க, என்ன பேசவே விட மாட்டாங்க.
ஏன் பேச உள்ள வாயில என்ன வச்சுங்கிற?
தெரியாது,
என்னடா வச்சுங்கிற வாயில பேசாம? ஆ
நான் வாயை திறந்தாலே என்ன வாயை மூடுன்றாங்க.
சரியா பேசினா ஏன்டா ஏன்டா மூடுன்றாங்க? குழந்தை நீ போய் சொல்ல மாட்டேதானே?
ஆ, நான் சொல்ல மாட்டேங்க.
இவன் வாயை மூடினேன்டா சும்மா இருந்தா?
ஏன் ஏன்டா சும்மா வந்த? ஏன் சும்மா வந்த?
எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேச வேண்டியது தானே. ஒரு நல்லவர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை வரக்கூடாது அவங்க வாயில இருந்து.
ஆ.
வந்திருக்கலாம், வந்திருக்கலாம்.
வராது. ஆனா நல்லவன் சொன்னா நீங்க எல்லாம் கேட்டு போடுவீங்க பாரு.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் நான் கிடையாது.
அப்ப ஏன் சொல்லல? ஏண்டா சொல்லல?
பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
ஆ பச்சவன் தானே, பச்சவனுக்காக படிக்கிற இடத்துல பள்ளிக்கூடத்துல ஒரு பொண்ணை பார்த்து அங்கேயே லவ் பண்ணி ஓடி பண்ணோம். நீ ஏன் வந்த நாட்டுக்கு?
என்னுடைய நாடு இதுதானே,
படிக்கிற பிள்ளைங்க அப்படி செய்யணுமா?
ஓ
என்னுடைய நாடு இது.
ஆமா, இப்ப இவர் நாடு, அடுத்தது ஒரு புள்ள நாடு, பேர நாடு.
அதானே உண்மை.
நாங்க சும்மா விரல சாப்பிட்டு கூட உட்காந்துக்கிறோமா? உட்காந்துக்கிறோமாடா?
அதெல்லாம் உங்களுக்கு தளபதி என்ற பதவி கொடுத்திருக்கிறோமே,
ஆ தளபதி பதவி உன் பாப்பா குத்தால மரியாதை அது போதாதா? உன்னுடைய தங்கையால் கெட்டது இந்த நாடு. டேய், இந்த நாட்டில் நடக்கிற அக்கிரம அநியாயம் எல்லாத்தையும் நான் தானே செய்தேன், நான் தான் செய்தேன். நீ நாட்டுக்குள் நுழைகின்ற சமயத்தில் உன்னை கொல்ல வேண்டும் என்று முகமடியாக வந்தவன் நான் தான். உன்னுடைய தங்கையாகப்பட்டவள் விழி தெரியாமல் கானகத்தில் தவிக்கின்ற பொழுது அவளை கற்பழிக்க வேண்டும் என்று சென்றவன் நான் தான். இந்த உலகத்தை, இந்த நாட்டில் நடப்பும் அனைத்து தவறுக்குமே நான் தான் காரணம். இனிமேல் இன்று முதல் இந்த நாடு எனக்கு சொந்தம். அதற்காக இந்த நாட்டுக்கு உரிமையானவன் நீ இந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
அதற்காக அப்படியே ஆகட்டும் ஐயா, அனைத்தையுமே கொடுத்து விட்டு சென்று விடுகிறேன்.
சர்டிஃபிகேட் எனக்கு சட்டை தான் இல்லை இப்போதைக்கு.
உங்களுக்கு இல்லையா?
ஐயா
ஏன் நான் தூக்கி அந்த வச்சுக்கிறேன்னா எவன் சொன்ன துணி கொடி கவுத்து மேல தூக்கி அந்த வச்சுக்கிறேன் நானு வச்சுக்கிறேன்னா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்படியெல்லாம் கிடையாது ஐயா,
ரைட்டா? ஏய், வாயை திறந்த வாய் மேல அடிப்பேன், எனக்கு அது பிடிக்காது.
கிடையாது,
நான் வாயை திறந்தா உள்ள உட்காந்து கேட்க பக்க கேட்க பக்கன்றீங்க, நீங்க என்னடா வாயை திறக்கிறீங்க? ஆ நான் வாயை திறந்தா வாசனா என்றீங்க, நீங்க என்ன வாயை திறக்கிறீங்க முன்னாடியா?
கிடையாது ஐயா.
ஆ ஆ என்ன கீக்கி பீக்கின்னு வச்சு நீங்க என்ன அப்படி ஏய்க்கிறீங்களா? முகத்துல மொழிக்க கூடாது. வருவா எல்லாத ராஜ அலங்கார உடைகள் அனைத்துமே நம்மை சார்ந்தது. இந்த அரண்மனை இருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தும் இனிமேல் நமக்கே சொந்தம்.
ஆமாங்க.
இனிமேல் இது நம்முடைய நாடு.
என்ன அத்தை வேலை என்ன வேலை சொல்றீ? நான் சொல்றீ.
ஐ இருப்பது அந்த கிழட்டு மன்னன் ஒருவன் தான்.
ஆ
அந்த இளவரசியை ஒரு வழி செய்தாச்சு, இந்த இளவரசனுக்கு ஒரு வழி செஞ்சாச்சு.
செய்தாச்சு செய்தாச்சு.
ஆசைக்கு பிறந்த மகளும் கிடையாது, ஆஸ்திக்கு பிறந்த மகனும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இருப்பது அந்த கிழட்டு மன்னன் தான்.
ஆமா.
என்ன பண்ற?
என்ன பண்ணா?
என் தங்கச்சியை நான் கூட்டி வச்சேன் பத்தியா, அதற்கான தருணம் இப்பதான் வரப்போகுது.
ஓ என்ன பண்ணலாம்?
என்னுடைய தங்க இடத்திலே நான் உரைத்ததாக உரைத்து அந்த கிழட்டு மன்னனுக்கு ஒரு வழியை செய்து விட்டு ஏர்போர்ட்டுக்கு வாங்க, நான் உக்காந்துங்கிறேன்.
ஏய் ஆ ஓ ஏர்போர்ட்டு பாஸ்போர்ட்லாம் எடுத்து வைக்க.
அத பாவி, பத்திரத்தை பத்திரமா மாத்தி நாம பேர்ல மாத்தி வாங்க உக்காந்துங்கிறான்.
ஓ ஆ
என் பாப்பா பத்திரமா வை மாறாம கூட்டின்னு வந்துரு.
நான் பாத்துறேன், நீ புறப்படு.
சீக்கிரமா வரேன்.
தக்காளிங்க.
அடடா இங்க வாடா. டேய் ஏன்டா வாடா இங்க வந்து. ஏன்டா ஆசை கொண்டு ஆஸ்தி கொண்டுன்னு ஒண்ணு இருந்தது, ரெண்டுமே நாட்டு விட்டு போயிடுச்சு.
ஆ
இருப்பது இப்போது அந்த கிழட்டு மன்னன் தான்.
அவன் நான் பார்த்து.
அந்த கிழட்டு மன்னங்கிட்ட மட்டும் நாட்டு வாங்கி எழுதிட்டான்.
ஆ
அவனை கதம் கதம் பண்ணிடலாம்டா.
கதாம் கதாம் அதானே.
ஆமாண்டா ஆமாண்டா.
அவனை கூடு, அவனை கூடு, கூடு அவனை.
கூப்பிடலாமா? அத்தான் தான் வாங்க உட்காருங்க.
அரவள்ளி எங்க அந்த சனியா விட்டு தொலைஞ்சுதா?
நாட்டு விட்டு போயிடுச்சுங்க.
எங்களுக்கு அப்படியே கஷ்டமாக்குதுங்க.
டேய் டேய் டேய்,
அத்தா இது கூட கஷ்டமா இல்ல அத்தா.
எனக்கு தான்டா கஷ்டமாகுது.
நடக்கிறதுலாம் பார்த்தேன் செத்து போட போல அத்தா.
டேய் டேய், அப்படிப்பட்ட தவறு செய்துங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
வேற ஒண்ணு தூக்க தோண்டி அடிக்குது.
ஆனா அவசரப்பட்டு சொல்லிட்டேன். என் மனம் எப்படி வேதனைப்பட்டு தெரியுமா?
ஊர்களை என் சக்காலத்திங்க எல்லாம் கும்பு குடிச்சிருக்கிறாங்க பாரு. வாய் மேல கத்து வச்சு புள்ள எப்படி விளங்குமோ, அது உருப்படியா இருக்குமோ, அது நாலு இடம் போய் போய்க்குமோ, இல்லைன்னா அது குட்டு சேரதான் போகுமோ, அது எப்படி போகுமோ கடவுளுக்கு தான் வெட்டு சாமி.
என்ன டேய், ஏதோ தொலைஞ்சுது.
டேய்
ஓ
கத்தி பேசாத.
எடுத்துட்டு வாடா, டேய் எடுத்துட்டு வாடா.
ஐயோ
மனவேதனை மனவேதனை.
இப்பதான் அதுதான்
என்ன பண்றது? செஞ்சது தப்பு. ஆட்சி நான் நாடு கட்டிட்டோம். ஆனா இருந்தாலும் பிள்ளைகளை நினைச்சு மனவேதனைப்படுது.
சத்தமானம்
பித்து
இந்தாங்க,
தின்னது
அது வந்து பாயரசம்.
உன் மனம் பித்தாதான் போக போகுது.
மா பலா வாழை மூணுத்தையும் குழப்பி எடுத்து
டேய் பிசைந்து
அதான் நீ குசு விடு எதுமா.
அதுதான் நீ குடிக்கிற போல குடி சாமி.
இது அறிந்தா
இந்த அரிஞ்ச உடனே எல்லாம் போடும், எல்லாம் போடும், எல்லாம் போடும்.
அந்த மனக்கவலை மறைஞ்சிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஐயோ மேல தெரிக்குது பாரு, மேல தெரிக்குது பாரு.
ஆர்வல்லையா இது பயங்கர ரசம்ன்ற.
ஆமா, புதுசாக்குதா?
ஆனா ஒரே வாடை, ஒரே நாற்றம்.
அது அப்படிதான் எங்க பழசு இல்ல. தாத்தா கேளு,
ஆனா போக போக பழகிடும்.
கோபம் உனக்கு பழகிடுமா? நாத்த அடிக்கும் பாரு. எப்பா ஆண்டவா கவுண்டரா சாமி.
அரவல்லி, இது அருந்திய உடனே என்ன உலகமே அப்படியே சுத்துதுங்க.
ஆமா ஆமா, சுத்தம் உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல சுத்திரும் உனக்கு. நீ குடி, நான் இருக்கிற தெய்வம், நான் தெய்வம் தான்.
ஆனா நீ இருக்கிற தெய்வம் எனக்குன்னா
நீ குடி, நான் உனக்கு தெய்வம் தான். என்னால் தான் உன் குடும்பம்
அரவல்லி
சாமியே உனக்கு பாட்டு பாட்டு வண்டி வருது, வண்டி வண்டி விட்டு வண்டி
சந்தோஷமா தானே அரவல்லி?
என்ன மட்டும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
கொஞ்சமா குடி, கொஞ்சமா குடி, ஏறிட போகுது. ஒண்ணு ஏற மாட்டேங்க.
அரவல்லி, மனக்கவலையே தீர்ந்து போச்சு.
இப்ப மன கஷ்டம் போயிருச்சா? கவலை தீர்ந்து போச்சு. இந்த ஆரவல்லிக்கு ஒரு மன கஷ்டம் இருக்குது அத்தா.
என்ன உனக்கு மன கஷ்டமா?
ஆமாத்தா, உண்மையிலேதான் அத்தா.
உனக்கு என்னம்மா மன கஷ்டம்? நான் இருக்கும்போது
அத்தா, இந்த ஊர்ல இருக்கிற ஏன் சக்காலத்தீங்க என்னை பார்த்து கேவலமா சிரிக்கிறாளுங்க பாரு.
உன்னை பார்த்தா ஏன்?
ஆமா, ஏன் சிரிக்கிறாளுங்க? ஆரவல்லிக்கு 40 வயது, அவன் மன்னனுக்கு 60 வயசு. இவங்க ரெண்டு பேருக்கு ஏணி வச்ச எட்டுமா? இந்த கிழவன் சேர்த்துட்டா இந்த ஆரவல்லி நடுத்தரு தான் நிப்பா அப்படின்னு என் மானங்கடி என் சக்காலத்துக்கு சிரிக்கிறாளுங்க. இப்ப கூட பாரு, எம்மா கேவலமா சிரிச்சு போறாளுங்க.
கேவலமா உன்னை பார்த்து கை தட்டி சிரிக்கிறாங்க.
அதனால கை தட்டி சிரிக்கிறாளுங்க. அதனால நீ என்ன தெரியுமா பண்ணணும்? அத்தான், இந்த நாடு நகர உப்பு சட்டி வருவாட உன் பேர்ல இருந்தா என்ன, என் பேர்ல இருந்தா என்ன? ஆஸ்திக்கு ஒண்ணு ஆசைக்கு ஒண்ணு, ரெண்டு ரெண்டு தருதலையா போச்சு.
போச்சு.
அதனால உங்க பேர்ல இருந்தா நான் என் பேர்ல இருந்தா என்ன? லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் தண்ணி ஊத்துறேங்க. அதனால உங்க பேர்ல இருக்கிற நாடு நகரம் அனைத்து எழுதி எழுத்துன்னு வந்திருக்கிறேன் அப்படி நாட்டு மக்களை சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு சாமியை
மெயினா அந்த பூ அந்த முழு தோப்பு எழுது.
எல்லாத்தையும் எழுதி பாரு.
சாமி கையெழுத்து போடு சாமி.
இந்த நாடு நகரம் எல்லாம் என் மேல இருக்குது.
உப்பு சட்டி வரவோடு,
உன் மேல ஒண்ணும் இல்லைன்னு நாட்டு மக்கள் உன்னை கேவலமா கை தட்டி பேசுறாங்க.
கேவலமா சிரிக்கிற ஆளுங்க.
நான் எழுதி கொடுக்குறேன். நீ யாரு?
நீ ஏது நேரமா நேரம் வருது ஏது சாமி?
யார் தெய்வமாச்சே, எழுதிடுறேன். நாடு நகரம் கல் உப்பு சட்டி
நாடு நகரம்
உப்பு சட்டி
வரவோடு
வர ஓடு
வரவோடு.
அனைத்தும் என் மனைவி ஆரவல்லிக்கு உரிமை.
ஆரவழிக்கே சொந்தம்.
போடா சாச்சி சாச்சி சாச்சி,
போடு போடு சாட்சி போடு.
நான் பாத்துக்கிறேன்.
அத்தா
போதுமா? இது மட்டும் உன்னை நாட்டு மக்கள் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு நிம்மதி இனிமேல் தான். அத்தா நாடு யார் பேர்ல இருக்குது?
உன் மேல இருக்குது.
என் பேர்ல தானே இருக்குது. இந்த நாட்டுக்கு ராணி யாரு?
நீதான்
அப்புறம் என்ன மயிர் ராணி உக்காந்து.
ஆரவல்லிய தாலி கட்டிய கணவன்.
தாலியாடா இந்தாடா வாடா வாடா இங்க வாடா.
ஓய் இங்க வா, தாலி தானே?
கழுத்துல போடுறான் அவனுக்கு.
அடா தாலி அடுத்த பசங்களா.
பாவி.
ஆமா, நாங்க தான் தாம்பரத்தை தாலி எடுத்த பசங்க.
டேய் இந்த என் கரமானத்தை உன்னை போட்டுக்கின்னு நின்னா குத்துது, உக்காந்தா குத்துது, பட்டா குத்துது, அது குத்தாத இடமெல்லாம் குத்துதுடா அது.
ஏய் ஆ ஆ குத்துது. ஆ ஏய், இதுக்கு முன்னாடி தான் உன் பொண்டாட்டி, இப்ப அவ ஏன் பொண்டாட்டி.
டேய் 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 சீ சீ. ஏன்டா ஏய் வாய முடுறா.
ஏய்
எந்த காலத்துல இந்த கர்மத்துல அவனை போட்டுக்கிறான்? இப்ப மோதிரம் மாத்திக்கிறானுங்களா? என்னடா நீ மோதிரத்தை மாத்திக்கலாம்டா.
சரி விடு, இது நல்லா இருக்குது.
அடி பாவி, அது கர்மாந்திரமா? அதுவா கர்மாந்திரம்.
டேய் கழுத்து மண்ணா அது கர்மாந்தம் தான்டா. இந்த நாட்டிலே உனக்கு இடம் கிடையாது.
எனக்கு வெளியே நான் போறதா கணவன்டிய.
நாட்டை விட்டு வெளியே போடா. பின்ன யார் போறது? கணவனா? எங்கடா இருக்கிற மயில இருக்கிறான் கணவன். போடா வெளியே போ. முடியுமா முடியாது? அடாச்சி நாட்டை விட்டு நடடா, நாட்டை விட்டு நடடா. ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே. ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே. போட
அடி பாவி,
திருட்டு பையா.
பொம்பளையா நீ?
பொம்பளை இல்லாத வேற.
சீறி வரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கிற பொம்பளை நம்பாது என்றால் ஒருவன்.
ஏய்
ஆமா யார் அவன்?
நம்பாத.
சேலை கட்டிய மாதிரி நம்பலாம், ஆனால் சேல் சேல் கண்ணு கண்ணு அடிக்கிறால அந்த தேவடியால நம்ப கூடாதுன்னு நான் ஒருவன்.
ஆ ஆ அப்ப இவ செவடியான்ற.
ஏன் நம்ம ஏன் நம்ம ஏன் நம்ம
ஆனா உன்னை நான் நம்பன.
பத்தல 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 பத்தல.
ஒருவருக்கு ஒருக்கு என்ன உயிர் மூச்சு உள்ளடக்கி
என்னடா இவன்? டேய்
அரமணப்பட்டதே இல் வாழ்க்கை அதுவும் திறப்பழப்பதில்லை எனது திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே.
திசை மாறி போகாதே.
திசை மாறி போகாதே.
செய்த விளையிருக்கு தெய்வத்தோன் வந்தக்கால் எழுத வருமோ இருநிதியம் என்றபடி தாம் தாம் செய்த வினையை தானே அனுபவிக்க வேண்டும் என்றது ஆண்டவர் என்ற கட்டளை. இது வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரில் மனதினிலே மறக்க
அவரு அவரு எல்லாத்தையும் அவரு எல்லாத்தையும் அவரு
வாழ்க்கை என்னும் ஓடும்.
அவரு.
வாழ்க்கையினும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மாறிடரில் மனதினிலே மறக்க ஒன்றா வேதம் வாழ்க்கையெனும் ஓடும்
வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரில் மனதினிலே மறக்க உண்டாது. வாழ்க்கை என்னும்
ஓடும்.
வாலிபம் என்பது வருகின்ற வேணும் அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன்.
வாலிபம் எழுபதி கலகின்ற வீடோ மதில் வந்தது வரட்டும் எழுபவன் முழு மூடல்.
வாலிபம் என்பது வருகின்ற வேணும் அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வரும் காண்பவன் தான் அறிவாளி, புயல் வரும் காண்பவன் தான் அறிவாளி. இது வந்த பின்னே தடுப்பவன் தான் ஏமாளி.
வாழ்க்கையெனும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மாறிடர்கள் மனதிலே மறக்க ஒன்றா வேதம் வாழ்க்கையெனும் ஓடும்.
துடுப்புகளில் படகு அலையில் அழகின்ற திசையெல்லாம் போகும்.
ஆ
துடுப்புகளில் படகி அலைகள் அடிக்கிற திசையெல்லாம் ஓடும்.
துடுப்புகளில் படகு அலையில் அழகின்ற திசையெல்லாம் போகும். தீமையை செய்பவரெல்லாம் வாழும் அந்த படகில் நிலை போலே ஆகும். அந்த படகில் நிலை போலே ஆகும்.
வாழ
வாழ்க்கையினும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரில் மனதிலே மறக்க ஒன்றா வேலும் வாழ்க்கையெனும் ஓடும்.
ஏய்
இப்படியா வயிற்று
ஏய், ஏண்டா நாடு நகர உப்பு சட்டி வரவடை என் பேர்ல எழுதி வாங்கியாச்சு.
ஓ எல்லாம் ஏற்றிட்டேன். உனக்கு சொல்றதையே மறந்துட்டேன்.
என்னடா என்ன சொன்னாரு?
மாமா சொல்லி அனுப்பிச்சாரு. அவர் அயல் நாட்டுக்கு போறதுக்கு எல்லாத்தையும் ஏர்போர்ட்ல உக்காந்துக்கிறாராம்.
அப்படியா?
ஆமா, நம்ம இந்த கோலத்துல போகக்கூடாது.
போக கூடாது.
ஆனா நாட்டு மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படியா?
நம்ம ஆளே தெரியாம அடையாளத்துல போனோம்.
போகணுமா?
போலாமா?
புறப்பட்டு போகடா.
புறப்படு போலாம்.
சுமாட்டி தலைமேல.